சரியான கதைகளே கிடைக்காம திண்டாடிட்டு வர தமிழ் பட ஹீரோக்களோட பார்வை எப்பவுமே பிற மொழி படங்கள் மேலதான் இருக்கும். ஏன்னா குறிப்பா மலையாள திரைப்படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அதுலதான் ரொம்ப கான்சென்ட்ரேஷனோட இருப்பாங்க நம்மளுடைய தமிழ் திரைப்பட ஹீரோஸ் எல்லாமே. அது மட்டும் இல்லாம அங்க வெற்றியடைந்த படங்களோட கதையை வாங்கி போட்டி போடுவாங்க பாருங்க. ஸோ அந்த வகையில மலையாளத்துல சென்ற ஆண்டு, அதாவது போன வருடம் வந்து ஏப்ரல் மாதம் வெளியான படம் தான் பாஸ்கர் தி ராஸ்கல். இந்த படத்துடைய கதையை வாங்குறதுக்கு கடும் போட்டி ஒண்ணு நடந்துட்டு வருது. சித்திக் இயக்கிய இப்படத்துல வந்து மம்முட்டி, நயன்தாரா, என்னை அறிந்தால் படத்துல நடிச்ச குழந்தை நட்சத்திரம் நைனிகா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க மிக பெரும் வெற்றி பெற்றதால இந்த படத்தை வந்து தமிழ்ல ரீமேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த படத்துல ரஜினி தான் நடிக்க போறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு தகவல்கள் வந்தது. மலையாள பாஸ்கர் தி ராஸ்கல் படத்தை இயக்கிய சித்திகே வந்து தமிழ்ல இயக்க போறாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. தமிழ்ல ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணா, சாது மிரண்டா, காவலன் முதலான படங்களை இயக்கியவர் தான் சித்திக் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். அதுக்கப்புறம் அந்த செய்தி எல்லாமே அடங்கி போயிடுச்சு. ஸோ இந்த நிலைமையில இப்போ என்ன அப்படின்னா மம்முட்டி நடிச்ச கதாபாத்திரத்துல தமிழ்ல அரவிந்த் சாமி நடிக்க போறாராம். போகன் படத்தை ஒட்டி தற்போது தமிழ்ல சதுரங்க வேட்டை பார்ட் 2 படத்துல நடிச்சுட்டு வர்றாரு நம்மளுடைய அரவிந்த் சுவாமி. அதை தொடர்ந்து இந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டு பாஸ்கர் தி ராஸ்கல் ரீமேக்ல நடிப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.